சார், என்னோட மாமியார், அதான் இவரோட அம்மா, ஒரு சின்ன ப்ராப்ளத்துக்காக என்னை வெளியே அனுப்பிட்டாங்க. இப்ப நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம்.
சார், நீங்கள் ஒரு நல்ல ஃபேமிலியை சேர்ந்தவர், அப்புறம் எதுக்கு இப்படி?
சார், தப்பெல்லாம் எங்கள் ரெண்டு பேரும் மேலே கிடையாது சார். வேற ஒருத்தனால நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம் சார். என்ன சார் பண்ணுறது? எங்கள் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது சார்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆர்த்தி மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரியுது. நீங்கள் ஆர்த்திக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு ஒரு அவமானம் வந்தா ஆர்த்தி இந்த நேரம் வீட்டை விட்டு வெளில வந்திருப்பா. ஆனால் நீங்கள் அப்படி செய்யல. அது எனக்கு தப்புன்னு படுது. இப்போ கூட எதுவும் கெட்டு போகல. நீங்கள் ஆர்த்திக்காக வீட்டை விட்டு வெளில வந்துருங்க. I'm I'm sorry, இது உங்கள் ஃபேமிலி மேட்டர், உங்கள் பர்சனல் விஷயம். இதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். நீங்க நியாயத்தை தானே பேசுறீங்க, தப்பு இல்ல
அப்படின்னு நீ சொல்கிற. ஆனால் உன் ஹஸ்பண்ட் எதுவுமே பேச மௌனமாக இருக்காரு.
சார், இப்போ நான் எதுவும் பேசுகிற நிலைமையில இல்லை சார்.
சார். இவங்க வீட்டை எதிர்த்து இவரால எதுவுமே பேச முடியாது. பொண்டாட்டில அவருக்கு ரெண்டாம் பட்சம்தான்.
ஆர்த்தி ப்ளீஸ்.
சார், உங்கள் பிரச்சனை இங்கே பேச வேண்டாம். நான் சொன்னதை வீட்டில் போய் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே சரின்னு தோணும். கோபத்தை விட்டு ரெண்டு பேரும் அமைதியாக பேசுங்க. அரை மணி நேரம் மனசை விட்டு பேசினா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். போங்க போங்க.
வரேன் சார்.
Coffee coffee.
இந்தாங்க காஃபி.
Thank you.
ஏன்னா அந்த ஆத்துலேருந்து ஃபோனே காணுமே. பத்மஜா ஒரேடியா உங்களை கழட்டி விட்டுட்டா போல இருக்கு.
அவளா என்ன அனுப்பிச்சா? நான் தானே ஆர்த்திகா பறிஞ்சிட்டு வெளியே வந்தேன்.
ஆ, மாட்டு பொண்ணை எந்த காலத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேளே.
ஆ, ஃபோன் அடிக்கிறது பார், யாருன்னு போய் பாரு.
ஹலோ,
ஆ, நான் பத்மநாபன் பேசுகிறேன். ரங்கநாதன்ட்ட பேச முடியுமா?
ஒரு நிமிஷம். மாப்பிள, மாப்பிள, ஃபோன்.
யாரு?
உங்க சம்மந்தி.
சம்மந்தியா?
என்ன புரியலையா? உங்க வருங்கால சம்மந்தி அரவிந்தனை தத்தெடுத்திருக்காரே பத்மநாபன், அவர்தான்.
ஆ சொல்லு பத்தோ,
ஆ ரங்கநாதா, டேய் உனக்கு ஆயிரம் தடவை நன்றி சொன்னாலும் அது போராது.
விஷயத்தை சொல்லு பத்தோ.
அந்த டெல்லி லாயர் இருக்காரே மகேஷ் குப்தா, அவர் ராஜாவோட கேஸை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரா.
அப்படியா? நீ தான் ஃபீஸ் அதிகமாக இருக்குன்னு புலம்பின, அப்புறம் எப்படி அவரை சம்மதிக்க வச்ச?
நான் எதுவுமே பண்ணலடா, அவரே எனக்கு ஃபோன் பண்ணி நான் ராஜாவோட கேஸை எடுத்துக்கிறேன்னு சொன்னார்.
ஃபீஸு?
உனக்கு ஒரு ஆச்சரியம் தெரியுமா? ஃபீஸ் இப்போ கொடுக்கவே வேண்டாம், முதல்ல ராஜா வெளியில வரட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம்னு சொன்னார்.
அட என்னப்பா இது அதிசயமா இருக்கு, இப்படி ஒரு மனுஷனா? பத்மநாபா, அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா இது? பெரிய பெரிய ஆட்கள்லாம் அவருடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவரே உனக்கு ஃபோன் பண்ணி ஓகே சொல்றாருன்னா கொஞ்சம் பிரமிப்பா தாண்டா இருக்கு. அப்புறம் என்ன, தைரியமாரு, ராஜா வெளியில வர்றது நிச்சயம்.
டேய், எல்லாத்துக்கும் நீதாண்டா காரணம். உன் மூலமா தான் அந்த வக்கீலே எனக்கு அறிமுகமானார்.
அட அதை விடுப்பா, அதுவா முக்கியம்? ராஜா வெளியில வரணும், அந்த சுந்தரத்தோட மூக்க உடைக்கணும். நீ சுந்தரத்தை பார்த்து, டேய் சுந்தரம், உன்னுடைய நயவஞ்சகத்தை எல்லாம் தாண்டி என் புள்ளைய வெளியில கொண்டு வந்துட்டான் பாத்தியான்னு சொல்லணும். அதான் முக்கியம்.
நிச்சயமாடா, முதல்ல ராஜா வெளியில வரட்டும், அதுக்கப்புறம் நான் அவர் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை பாரு.
ஓகே, நான் உனக்கு அப்புறம் கால் பண்றேன்.
ஆ சரி சரி, ஓகே.
ம்,
சும்மா சொல்லக்கூடாது, உங்க மாப்பிள்ள பத்தாயிரம் சகுனிக்கு சமம். விட்டா இந்த லோகத்தையே ரெண்டாக்கிடுவாரு.
எது எப்படியோடி கோதையோட ஆத்துக்காரர் வெளியே வர்றதை பத்தி தானே பேசினார். வரட்டும்னே, அப்பத்தான் கண்ணுருக்கு விஷயத்தை நம்ம கையில் எடுக்க முடியும். ஆ.
ஆஃபீஸில் இன்றைக்கி தான் ஏதோ ப்ரொமோஷனை பற்றி பேசிட்டு இருந்தாங்க.
அப்படியா?
சரி, அதை கூட சொல்ல ஆர்த்தி வந்துட்டுமே அதை பற்றி பேசலாம்னு நினச்சேன்.
அவளே வந்துட்டாளே.
ஆனால் ஆர்த்தி, என்னம்மா சொல்லுமா, என்ன விஷயம்
ஆ அப்பா, இன்னைக்கு எங்க ஆத்துக்கார் வந்திருந்தாரு.
சொல்லுமா?
அவர்தான் என்னை டிராப் பண்ணிட்டும் போனார்.
ஆர்த்தி, இங்க என்னம்மா நடக்கிறது? இல்லை என்ன நடக்கிறதுங்கிறேன். நேற்றுக்கு உங்க ஆஃபீஸ்க்கு ஸ்வீட் சப்ளை பண்ண வந்தான்னு சொன்னேன், இன்னைக்கு எதுக்குமா வந்தா?
இல்லப்பா, என்ன பார்க்க தான் வந்திருந்தாரு. கண்ணா கிட்ட இது விஷயமா பேசினாரா. மாப்பிள்ள பிரச்சனை முடியட்டும், அம்மா கிட்ட பேசி ஆர்த்தி ஆத்துக்கு அழைச்சிட்டு வரலான்னு அவரே சொன்னாரா.
முதல்ல அவன் அம்மாட்ட பேசிட்டோம், அதுக்கப்புறம் இங்கே வந்து பேசிட்டோம். அதுக்கு முன்னால் ஆஃபீஸ்க்கு வர்றது, டிராப் பண்றது, இதெல்லாம் என்னம்மா இது? ஒரு கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அதை கேர் பண்ணாம இன்னைக்கு அவங்க கூட வண்டியில வந்து இறங்குனேன்னு சொல்றியே. ஏமா நம்ம வாத்துக்கு போயிருச்சே, நம்மளை எவ்வளவு அவமானப்படுத்தி அனுப்புனா மறந்து போச்சா உனக்கு?
ஆ இல்லப்பா, அவர் என்னை சமாதானப்படுத்தி என் மேல எந்த தப்பும் இல்ல, என்னை மன்னிச்சிருங்கிறாரு. நான் என்னப்பா பண்ணட்டும்?
இதை பாருமா, மன்னிப்பு அவ அம்மா கேட்கணும், அதுவும் இங்க வந்து கேட்கணும். மாப்பிள்ளை மன்னிச்சு என்னம்மா போறது? இதை பார், நீங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறது அவ அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சுது, அவ காட்டு கூச்சல் போட்டு நம்ம மானத்தையே வாங்கிடுவா. ஏற்கனவே ஊரெல்லாம் உன் பொண்ணு என் பையன் இழுத்துன்னு போயிட்டான் டமார் அடிச்சுட்டு இருக்கா, இதுல இது வேற எனக்கு. இதை பாருமா, இன்னொரு தடவை அவமானப்படுறதுக்கு நான் தயாரில்லை, அதுக்கு எனக்கு திராணியும் இல்லை, தெரிஞ்சுக்கோ. உங்ககிட்ட என்ன பேசுறது, அவ அம்மாட்ட நானே பேசுறேன், தள்ளு.
அப்பா.
ஹலோ.
யாரு, ராகவனா?
ஆ மாமா.
ஏ மாமாவா மாமா, உங்க அம்மா கூப்பிடு முதல்ல.
அம்மா அம்மா
யார் ராகவன்?
அம்மா,
என்னடா?
போன்
யாரு?
எடுத்து பேசு,
யாரு?
ரொம்ப முக்கியமா.
ஹலோ,
நான் ஆர்த்தி அப்பா பேசுறேன்.
சொல்லுங்க.
என்னம்மா பத்மஜாம்மா, எங்க மேல காட்டுற கோவத்தை கொஞ்சம் உங்க பையன் மேலையும் காட்ட வேண்டிதானே? அடுத்தவன் மேல ஆத்திரப்படுறதுக்கு முன்னால நம்மள நாமளே கொஞ்சம் சரி பண்ணிக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியாதா?
என்ன சொல்றேள்?
உங்க கடைசி மகன் ரெண்டு நாளா என் பொண்ணை மீட் பண்ணிட்டு இருக்கான், வெக்கமா இல்ல?
அதான் என் பொண்ணை துரத்தி அடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் எதுக்காக உங்க பையன் வந்து என் பொண்ணை மீட் பண்ணணும்? உப்பு போட்டு சாப்பிட்றவா இப்படியெல்லாம் பண்ண மாட்டா. கொஞ்சம் உங்க பையனை கண்டிச்சு வைங்க. உங்களுக்கு தான் இந்த ரோஷமெல்லாம் இல்லையே. உங்க பொண்ணு புகுந்த விட்டு விட்டு போனாலே அதுக்கப்புறம் எங்க ராஜா ஒரு தடவை தான் அவளை மீட் பண்ணிருப்பானா? அதாம்மா மானமுள்ள மனுஷனுக்கு அடையாளம். ரோஷத்தை காட்டுறது பெருசுலமா, அதை கடைசி வரைக்கும் தக்க வச்சுக்கணும். நாங்க மானம் உள்ளவங்க, நீங்க யாருங்கிறத காட்டுங்க பாப்போம்.
என்னம்மா சொன்னா அந்த ஆளு? ஆ, என்ன சொன்னா?
என்னாச்சுமா? யார் போன்ல?
ஆர்த்தியோட அப்பா. என்னம்மா பேசாம இருக்க? ஏதாவது சொல்லுமா. என்னம்மா சொன்னா அந்த ஆளு? சொல்.
நில்லுடா.
என்ன?
ஆர்த்திய போய் பாத்தியா?
இல்லையே.
பொய் சொல்லாத. அவளை பாத்தியா சொல்லு.
ஆமா, நேற்று ஒரு கிரானைட் கம்பெனியில் ஸ்வீட் டெலிவரி பண்ண போயிருந்தேன். அங்கே போனால் ஆர்த்தி வேலை செஞ்சிருந்தா. அதனால் இன்னைக்கு போய் பார்த்து பேசிட்டு அவளை வாத்துல போய் ட்ராப் பண்ணிட்டு வரேன். அம்மா, ஆர்த்தி வேலைக்கு போகிறது ரொம்ப கேவலமாக இருக்குமா?
அதை விட கேவலமா இருக்கு நீ செஞ்ச காரியம். நீ அவளை பார்த்து பேசிருக்க. அவங்க அப்பா சகட்டு மேனிக்கு போன்ல என்ன புடிச்சு திட்டுறாரு, செத்து போயிடலாமான்னு இருக்கு. என்ன மீறி நீ எப்படி அவளாண்ட பேசலாம்?
நீ சொல்றது எனக்கு புரியலம்மா. என் பொண்டாட்டி கூட நான் பேசுறது தப்பா?
தப்புதான்டா, தப்புதான். இது நம்ம ஆத்து பிரச்சனை. நம்ம பொண்ணை எடுத்தறிஞ்சு பேசினதுக்காக தான் ஆர்த்தி இந்த ஆத்த விட்டு அனுப்பினேன். நீ அவளை பார்த்து பேசிருக்க, இது கேவலமா இல்ல?
அம்மா, ஆர்த்தி ஆத்த விட்டு அமிச்சது நீ. இதுக்கு உடந்தையா நானும் இருந்திருந்தேன்னு வையேன், அப்புறம் என்னையும் தான் முட்டாள்னு சொல்லுவா.
பாத்தியா, பெத்த தாயே முட்டாளுங்கிறான். உருப்பிடுவானா இவன்?
உன் பேச்ச கேட்காம இருந்தேன்னு வையேன், நான் நன்னா உருப்பிட்டுருவேன்.
என்னடா அம்மா வேத்து பேசுற? அம்மா பேசுறது கரெக்ட் தான். மானம் கெட்டு போய் உன் பொண்டாட்டி பார்த்து பேசிட்டு வரியே, உனக்கு வெக்கமா இல்ல? ஏய், யாரா இருந்தாலே யாரா அவன்? நம்ம முன்னாடி பேசுறதுக்கு அவன் தகுதி இருக்கானா அவனுக்கு? அவன் பாட்டுக்கு போன் பண்ணி வேலைக்காரியை கூப்பிடுற மாதிரி அம்மா கூப்பிடுறான். ராஸ்கல், அவனை வெட்டி பலி போட்டு.
ராகவா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இதோட நிறுத்திக்க.
என்னடா
சும்மா இருங்க. ராகவன், உள்ள போங்க. ஷாம்
போடா, போய் உன் பொண்டாட்டியே சுத்தி சுத்தி வா. அந்த குடும்பத்தோடய ஐக்கியமாயிடு.
ஐக்கியமாவ சுத்தி சுத்தி வருவேன், ஏன்னா நீங்க பண்றதெல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
ஷாம் சொல்றது கேளுங்க, உள்ள போங்கன்னு சொல்றேன்ல.
போடா, யார் தடுத்தா? உன் மாமனாரண்ட போய் அவர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு, அவரோடய இருந்துக்கோ.
அம்மா, உன் கோபம் பைத்தியக்காரத்தனமா இருக்குமா? அம்மா, நீ ஆர்த்தியை வீட்டை விட்டு அமிச்சதை பத்தி நான் கேட்காதனால அதுக்கு நானும் உடனே நினைச்சது உன் தப்புமா?
அப்படியா? அம்மாவை விட உனக்கு பொண்டாட்டி பெருசா போயிட்டா இல்லையா?
நீ அந்த மாதிரி நினைச்சுக்கிற நான் என்னமா பண்ணுவேன்?
ஆமாண்டா, நான் ரெண்டாம் பட்சமா போனதுனாலதான் நீ என்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போய்கிட்டே இருக்க. போடா போ, என்னை விட்டு போயிடு, என் கண்ணு முன்னாலே நிக்காத. போடா,
போறேன் போறேன்.
ஷியாம்
போறேன்
போகட்டும் விடுறி.
அம்மா விடுமா, போடா போ. நீ வாமா உட்காரு.
என்ன காரியம் பண்ணிருக்கான் பாத்தியாடா?
அம்மா விடுங்கம்மா.
சரி, அதை விடுமா நீ.
அவன் என்னையே எதிர்த்து பேசுறான்.
ஆமா, நீ டென்ஷன் ஆகாதம்மா. அவன் போனா போயிட்டு போறான், விடுமா. அவனால என்னைக்கு நமக்கு நிம்மதி இருந்திருக்கு?
ராகவன் சும்மா இருங்க நீங்க.
அம்மா
இல்லடா, எப்படி எல்லாம் நான் அவனை வளர்த்தேன், என்ன பேச்சு பேசுறான் பாத்தியா?
சரிம்மா, நீ எதுக்காக இப்ப அழுதுட்டு இருக்க?
என் மனசே ஆறலடா.
நீ முதல்ல அழுத நிறுத்து.
ஐயோ
விடுமா.
டேய் ஷியாம், அம்மா தானடா திட்டினா, கோச்சுட்டு ஆத்த விட்டு போகாதடா.
அவன் என்னைக்கு யார் சொல்லி கேட்டிருக்கான்? நீ தான் அவனை
டேய் ஷியாம்,
ரொம்ப தேங்க்ஸ்ங்க, இது வரைக்கும் எனக்கு சாப்பாடு போட்டு வளர்த்ததுக்கு ரொம்ப thanks.
ஷியாம் நில்லு. என்னங்க நீங்களா போய் கூப்பிடுங்க.
வேண்டாம், அவனை தடுக்காதீங்க.
போட்டா விடு.
எத்தனை நாளைக்கு இந்த வீராப்பன் நானும் பாக்குறேன். பெத்தவளை மதிக்காம போறான் பாரு. மாமனார் வீடும் பொண்டாட்டியும் அவனுக்கு ஒஸ்தியா போயிடுத்து.
அம்மா, என்ன தனியாக விட்டுட்டு ஏம்மா நீ போன? எப்படி உனக்கு மனசு வந்தது? என் வாழ்க்கை முழுசும் போராட்டம் தான். தவிச்சு போயிட்டேன். நானா வளர்ந்து நானா ஒரு வாழ்க்கையை கற்றுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கேன். அம்மா, இத்தனை வருஷத்துல எனக்கு நல்லது ஏதாவது நடந்ததுன்னா அது ருக்மணியால தாம்மா. உன் பக்கத்துல இருக்காளே அவதான் ருக்மணியை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு.
தம்பி, தம்பி என்னப்பா?
வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு எங்க அம்மா வந்திருக்காங்க பாத்தீங்களா? எங்க அம்மா இதான் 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 எங்க அம்மா.
அம்மா
ஆனா நான் எங்க அம்மா.
அரவிந்த்,
இந்த போட்டோ எங்க அப்பா தான் கொடுத்தாரு. அப்புறம் தான் இவங்க இவங்க மூஞ்சியை பாக்குறேன்.
அப்பாவை பாத்தியா நீ?
ஆமாண்ணே, நான் தான் சொன்னல, கண்ணப்பா தான் எங்க அப்பான்னு சொன்னல.
ஆ ஆ.
என் மனசு கொண்டு பட்டா அது சரியா இருக்கும். அம்மா இவ்வளவு நாள் அம்மா அப்பா இல்லாம இருந்துட்டேன். பாதி வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. கடவுள் கண்ணை திறந்திருக்காரு. கடைசியா எங்கம்மா, இதா எங்கம்மா
அது சரி, அம்மா.
போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க. அண்ணா, அம்மா செத்ததுக்கு, அப்பா என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த கண்ணனோட அப்பா சுந்தரம். அந்த ஆளோட சதியாலதான் எங்க குடும்பமே சதறி போச்சு. எல்லா தப்பையும் அவங்க மேல வச்சுக்கிட்டு அந்த கண்ணை என்கிட்ட வந்து எங்கடா கண்ணப்பான்னு கேட்கறான். விட மாட்டேன். இனிமே அவங்கள நிம்மதியா வாழ விட மாட்டேன். நாங்க பட்ட வேதனையெல்லாம் அவங்களுக்கு தெரியணும், தெரிய வைப்பேன்.